இவங்க கொடுத்த பில்டப் இருக்குல்ல பயங்கரமாக, அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. உண்மையில் இந்த படத்தை பார்க்கணுங்கிற எண்ணத்தை நம்மளே முதல்ல போய் பார்க்கலாங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துனதுக்கு அந்த கன்னட இனவெறியர்கள் தான் முக்கிய காரணம். அதில் வந்து கமல் வந்து தொண்ணூற்றி நாலு, அது மணிரத்னம் ஒன்று நினச்சிருக்காரு, பீரியட்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்டணும்னு அவர் மண்டையில் யாரும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டாங்க போல தெரியுது. தொண்ணூற்றி நாலில் கலர் படம், கலர் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. போன நவம்பருக்கு முன்னால நவம்பரில் வந்து அவங்க வந்து ஒரு ப்ரொமோ வெளியிட்டாங்க பதினேழு மாசத்துக்கு முன்னால. அந்த ப்ரொமோவுக்கு இந்த படத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
சரியோ தப்போ ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் எலி எலிமெண்ட் இருக்கும்.
ஆமா, எனக்கு இதுல முதன்மையா நான் சொல்ல வேண்டியது முதன்மையான விஷயம்னா, இந்த படத்துல இஸ்லாமிய எதிர்ப்பு இல்லைங்கிறது ரொம்ப முக்கியமான.
மணிரத்னம் படத்துல அ. கமலும் சிம்புவும் சண்டை போடுறாங்க. சண்டை போடுற காட்சி நல்லா தான் இருந்துச்சு.
ஆமா, போட்டுக்கிட்டே இருக்காங்க, கிளைமேக்ஸ்ல முடிக்கவே மாட்றாங்க.
ஆ முடிக்கவே இல்ல. ஆ.
ரொம்ப நேரம் வயசானவர். அது மாதிரி கமல் யாரும் வழக்கு சொல்றீங்க, யாரும் ஆகாத ஆள் கமலுக்கு ஐடியா கொடுத்துருக்கு. பாவமா இருக்கு கமலை பார்க்கும்போது இந்த படத்துல அவருக்கு.
கடைசியா ஒரு விவசாயியா மாறிட்டாரு.
ஆமா, அந்த விவசாயியை கூட வந்து டே சக்திவேல் அப்படின்னு கூப்பிடணும்னு சொல்லும்போது, டே சக்திவேல்னு கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லும்போது தியேட்டர்லேருந்து ஒருத்தன் கூப்பிடுறான் டே.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு Ve Mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தக் லைஃப் திரைப்படம் வெளியாகி இருக்கு. kamal haasan சிம்பு நடிப்புல <laughs> மணிரத்னமோட படம்.
நம்ம ரெண்டு பேரும் தான் பார்த்தோம். டக்குன்னு வாங்க விஷயத்துக்கு. கடைசி படம்
kamal haasan kamal haasan மணிரத்னம் காம்பினேஷன்ல நாயகனுக்கு அப்புறமா வர திரைப்படம்.
வந்திருக்கு. ம்,
நாயகன் குறித்து நீங்க நிறைய பேசியிருக்கிறீங்க.
ஆமாம்,
அது பின்னணி அரசியல், படத்துல இருக்க அரசியல்லாம். இதுலயும் படத்தோட அந்த டைட்டில் ப்ரொமோஷன் இருக்கு இல்லையா? டைட்டில் அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் அதுக்கு ஒரு வீடியோ போட்டாங்க. அதுல வந்து ரங்கராய சக்திவேல் நாயக்கன், காயில் பட்டணத்துக்காரன் அப்படின்னு அந்த டைலாக் வரும்.
ம்,
அதை வச்சே கூட நீங்க ஒரு விஷயம் பேசியிருந்தீங்க. ஆனா இப்ப அந்த நாயக்கர் அப்படிங்கிற அந்த வார்த்தை படத்துல வர்றதில்ல, வரல.
ஆமாம்,
அந்த பேர்ல வந்து அந்த ஜாதி பேரை எடுத்துட்டாங்க. ஒரு கேங்ஸ்டர் கதை.
நிறைய எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
<laughs> ஒரு கேங்ஸ்டர் கதை. குடும்ப பின்னணி, அந்த உறவுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. படம் பார்க்கணும்னு நினைச்சோம். ஏன்டா பார்த்தோம்ன்ற அளவுக்கு எனக்கு அவ்வளோவா அந்த படம் ஈர்க்கல. ஏன்டா பார்த்தோம்னா இருக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த படம் நாயகனில் ஆரம்பித்து அவரோட போன படத்துக்கு முந்தின படமாக வந்த விக்ரம் படம் மாதிரி வந்து கடைசியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் சாவித்திரியும் நடித்த பாசமலர் மாதிரி படம் முடிஞ்சு போச்சு. இந்த கேங்ஸ்டர் படம் அப்படிங்கிறதுல வந்து நாயகன் ரொம்ப சிறந்த கதை சொன்ன படம். ஆனால் அது வந்து காட்ஃபாதரை பார்த்து எடுத்த படம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று தான். இந்த கேங்ஸ்டர் படத்தில் நாயகனுக்குள்ள கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டரு அதை வச்சு வந்த கதை. நீங்கள் மூன்றாம் உலக நாடுகளில் வந்த பல கேங்ஸ்டர் படத்தில் பார்த்தீங்கன்னா நாயகன் உட்பட காட்ஃபாதரை மையமாக வச்சு வந்த படம்.
நீங்கள் அந்த ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் கம்போஸ் பண்ணுற அந்த ஃப்ரேமில் இருக்கும். நீங்கள் உள்ளூர் கேங்ஸ்டர் காட்டும்போது நாயகன் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து நம்ம ஊருக்கு ஏற்றதா கிடையாது. நீங்கள் தாராவி மாதிரியான குடிசை பகுதியை காட்டும்போது கூட நீங்கள் வந்து கேங் அந்த படம் காட்ஃபாதரில் காமிச்ச அமெரிக்கா மாதிரி நகரங்கள்லேயே அமெரிக்கா மாதிரி ஒரு வளர்ந்த நாடுகளில் ஒரு ரிச்சான ஒரு பகுதியை காட்டும்போது வைக்கிற ஷாட் இருக்குல்ல, அதுக்கும் இதுக்கும் பொருந்தாது. நீங்கள் ரிச்சான ஒரு ஷாட்டை வச்சுட்டு ரொம்ப வறுமையான இடத்த காட்டுறது வந்து அந்த ஷாட்டுக்கும் அந்த லொக்கேஷனுக்கும் எப்பவுமே பொருத்தம் இருக்காது. ஆனால் இந்த நாயகன் உட்பட வந்த படங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாலிவுட் பாதிப்பில் வந்த படம் அந்த இது. ஆனால் அது காமிச்ச இடம் பார்த்தீங்கன்னா எளிய மக்கள் புழங்குற அந்த ஸ்டைலில் வந்த படம் தான் அது. அந்த படம் ஓடுச்சு. ஆனால் இதை எப்போ பிரேக் பண்ணுது? நீங்கள் மூன்றாம் உலக நாடுகளில் கூட ஒரு சினிமா எடுக்கணும்னா அந்த ஷாட்டை கம்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹாலிவுட்டில் வைக்கிற ஷாட் தான் நீங்கள் வைப்பீங்க. ஹாலிவுட்டில் இருக்கிற அந்த ஒரு ரிச்சான அந்த கட்டடம் அது, அல்லது நீங்கள் அவுட்டர் காமிச்சாலும் எது காமிச்சாலும் ஒரு பணக்காரத்தனம் ஏதோ ஒன்று தெரியும் அந்த ஷாட்டில். அதே ஷாட்டை தான் இங்கே இருக்கிறவங்க சினிமா எடுத்தாலும் ஒரு சாதாரண குடிசை பகுதி காட்டும்போது அது மாதிரியான ரிச்சான ஷாட் தான் கம்போஸ் பண்ணுவாங்க. அது ஷாட்டில் யதார்த்தம் கிடையாது. காட்சி அமைப்பில் யதார்த்தம், பேசுறதுல யதார்த்தங்கிறத விட்டுருங்க. ஒரு ஷாட்டு ஹாலிவுட்டில் ஒரு அமெரிக்காவில் வைக்கிற ஷாட்டை இந்தியா மாதிரி மூன்றாம் உலக நாடுகளில் வறுமையை காட்டும்போது அப்படி ஒரு ஷாட் வைக்கக்கூடாது. அதை எந்த படம் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரேசில் படம், சிட்டி ஆஃப் காட்னு ஒரு படம். அந்த படம் தான் அதை தகர்க்குது. அது ஒரு கேங்ஸ்டார் பற்றியான படம் தான். அது என்ன பண்ணுதுன்னா அதுக்காரம் ஹாலிவுட்ல இருந்து எப்படி ஷாட் வைக்கணும், எப்படி சினிமா எடுக்கணுங்கிறத தலைகீழ புரட்டி போடுது. அப்போ பிரேசில்ங்கிறது இந்தியா மாதிரி வறுமையான ஒரு நாடு. அந்த ஊரில் நடக்கிற ஒரு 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 ரவுடித்தனம், உள்ளூர் ரவுடிகள் ஒருத்தனை அடிச்சுட்டு ஒருத்தனை வர்றது, வறுமைக்காக ஒருத்தர் ரவுடித்தனம் பண்ண போகிறது, அதில் ஒருத்தர் வளர்ந்து போகிறதுங்கிற கதை காட்டும் போது வறுமை, வறுமைக்காக வழிப்பறி பண்ணுறது, வாழும் இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையில் இருக்கிற காட்டும் போது அந்த ஷார்ட்ஸு ஒரு ரிச்சான கம்போஸாக இருக்காது. அது அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டைலில் அந்த படத்தை பண்ணியிருப்பாருங்கிறது முதல் முதல் ஹாலிவுட்டில் பிரேக் பண்ணி மூன்றாம் உலக நாடுகள் எந்த மாதிரியான கலரில் இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட் கம்போஸ் படம்னா அது வந்து சிட்டி ஆஃப் காட் தான். அந்த படம் தான். அது மிரட்டலான ஒரு படம். அந்த படத்தில் கேமராவை எங்கே வேணுமோ வைப்பார். அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாதாரண நபர்கள் எப்படி ரவுடி ஆகி போகிறான், வறுமையில் இருக்கிறான் எப்படி ரவுடி ஆகிறான், அதுக்கப்புறம் ஒருத்தனை ஒருத்தனை எப்படி போட்டு தள்ளிட்டு போகிறாங்கிற அந்த ஷார்ட்டோட வந்து கதாபாத்திரங்களே பார்த்தீங்கன்னா லோக்கல் ரவுடிகளை வச்சு வந்த கதாபாத்திரத்துக்கு அப்படி ஒரு பிரமாதமான ஒரு மேக்கிங்கும் பிரமாதமான ஒரு திரைக்கதையும் உள்ள படம் தான் அந்த சிட்டி ஆஃப் காட். அதோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் முதல் படம் அதை பார்த்து பாதிப்படுத்த புதுப்பேட்டைன்னு ஒரு படம் செல்வராகவன் எடுக்கிறாரு. அப்போ செல்வராகவனோட புதுப்பேட்டை வந்து ஏன் உங்களுக்கு வழக்கமாக வந்த கேங்ஸ்டர் படத்துலேருந்து வித்தியாசம் இருந்ததுன்னா அது முழுக்க முழுக்க சிட்டி ஆஃப் காடை பார்த்து அதை இமிடேட் பண்ணி எடுத்த படங்கள் தான் அதுக்கு பின்னால் வந்த படங்கள். அதற்கு பிற்பாடு நீங்கள் வந்து வெற்றிமாறன் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புதுப்பேட்டை சிட்டி ஆஃப் காடோட இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்தீங்கன்னா லோக்கல் வட சென்னை, ராயபுரம் இந்த பகுதியில் காட்டும்போது அந்த கலரில் வரும்.
ஆனால் மணிரத்னம் வந்து இன்னும் மாறவே இல்லை. அவர் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் சினிமா எடுக்கும்போது என்ன மாதிரி எடுத்தாரோ அதே மாதிரியான ஷார்ட் கம்போஸில் தான் அவர் இருக்கிறார். நீங்கள் நாயகன் எடுத்த போது காட்ஃபாதர் ஹாலிவுட் ஸ்டைலில் ஷார்ட் கம்போஸ் பண்ணுறதுலேருந்து அவர் மாறவே இல்லை. அந்த வயலில் லோக்கலான வைக்கும் போது இந்த படத்தில் அதை காட்டுறாரு. ஆனால் இந்த கேங்ஸ்டாரில் இந்த ஒரு படத்தை தளபதி ஆகட்டும், நாயகன் படத்துக்கு போனால் ஆல்டர்னேட்டிவ் இங்கே இல்லைங்கும் போது அது ரொம்ப வரவேற்கப்பட்டதாக இருந்தது. அப்போது சிட்டி ஆஃப் காட் வந்ததுக்கு பிற்பாடு இந்திய சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாவே மாறுது. கேங்ஸ்டர் கதைகள் அந்தந்த ஊரில் இருக்கிற கேங்ஸ்டரை காட்டும் போது அந்த கலரே மாறுது, அந்த ரிசர்ச்சே மாறுது. அப்போ புதுப்பேட்டை அதை முதல்ல செய்து அப்புறம் இன்னைக்கு வரை எல்லா கேங்ஸ்டர் படமும் லோக்கல் ரவுடி அது காட்டும் போது ஷார்ட் கம்போஸ் பண்ணுறதுல அந்த விதம் வருது பார்த்தீங்களா, அது படத்தோட சுவாரஸ்யத்தை கூட்டும்.
இல்ல, ஆனா புதுப்பேட்டையெல்லாம் இப்ப சென்னை, வட சென்னை அதெல்லாம் அந்த ஏரியா.
ஆமாம், நீங்கள் வட சென்னை அது எல்லாமே அதுதான்.
இது இது டெல்லி தானே காட்டுறாங்க. ஆ.
நீங்கள் டெல்லியை காமிச்சாலும் இவர் கம்போஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஓல்டு டெல்லியை காட்டுறாரு. வறுமையில் இருக்கிற டெல்லி தான். டெல்லியில் new Delhi, old Delhi. Old டெல்லிங்கிறது நம்ம வட சென்னை மாதிரியான ஒரு பகுதி தான். அவர் அந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் நாயகனுக்கு வச்சு ஷார்ட்ஸ் இருக்குல்ல, ஹாலிவுட்டை பார்த்து அந்த காட்ஃபாதரை பார்த்து அது மாதிரியான ஷார்ட் கம்போஸ் பண்ணும்போது இன்னைக்கு இருக்கிற இந்த விறுவிறுப்பு தன்மை அதில் இல்லை. சிட்டி ஆஃப் காடோட இன்ஃப்ளூயன்ஸ் இவர்கிட்ட இல்லை. அதுக்காக முயற்சி பண்ணுறாரு, அவருக்கு கைகூடலைங்கிறது முதல் தோல்வி இந்த படத்துக்கு. அது போக திரைக்கதையில வந்து ஒரு கதை அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாழ்வியல் சார்ந்த கதை அமைப்பே இல்லை. மணிரத்னத்துக்கிட்ட அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது செல்வராகவன் கதையாகட்டும் அல்லது வந்து இவர் பண்ண வெற்றிமாறன் கதையாகட்டும் ஓரளவுக்கு அந்த பகுதியில் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. ஓரளவுக்கு வாழ்ந்திருக்கிறதுனால வடசென்னை பற்றியான வாழ்க்கையில வந்து அவங்க பண்ணும்போது அந்த யதார்த்தம் அவங்களுக்கு கை கொடுக்குது. வெற்றிமாறனுக்கு அந்த யதார்த்த வடசென்னையில் இருந்த கதாபாத்திரங்கள் கை கொடுது. அது கூட அவர் பண்ண அந்த ஒரு தனுஷ் அமீர்லாம் நடிச்சாங்கல்ல அந்த படத்துல அந்த ஸ்லாங்கு, அந்த வட்டாரம், அந்த அந்த போகும்போது அந்த கலரு அதெல்லாம் அவர் கை கொண்டதால வந்திருக்குது. ஆனால் அதுல கூட அவர் ரெண்டு ரோல் பண்ணார். ஒன்று வந்து வடசென்னையை முதல்ல காட்டும்போது தனுஷ் வர பகுதியில் காட்டும்போது அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா தலித் மக்களை குறியீடா வர மாதிரி அடையாளம் இருக்குது. அமீர் வரும்போது மீனவ பகுதியாக மாறிடுது. ஆனால் ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஸ்லாங் வச்சுட்டாருங்கிறது அது அவர் புரிஞ்சிக்காத தன்மை இருக்குது. ஆனால் இந்த விஷயங்கள் கூடுனா தான் இந்த மாதிரியான கேங்ஸ்டர், லோக்கல் கேங்ஸ்டரை காட்டுறதுக்கான கூடுதலாக அந்த படம் யதார்த்தத்தோட இருக்கும். அது மிஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அந்த திரைக்கதையில வந்து எந்த சுவாரஸ்யத்தையும் ஒரு கூட்டலை. முழுக்க கமல்ஹாசனை மையமிட்டு போற அவரை காட்டுறது, அவரை ப்ரொமோட் பண்ற விஷயமா போகுது, அவருக்கான பில்டப்பா போகுது. பில்டப்பு கூட புஷ்பா படம் வருது பாத்தீங்களா, அது போன்ற ஒரு பில்டப். இன்னைக்கு பில்டப்போட செட்டப்பு, ஷார்ட் கம்போஸ் பண்றது, க்ளோஸ்அப்பு, சர்ருன்னு விர்ருன்னு வந்து மெல்லமா நிற்கிறது, பல்வேறு விதங்கள்ல மாறி போச்சு. அந்த கண்ணோட்டத்துக்கும் அவர் வரல, அதுக்காக முயற்சி பண்றாரு. அதுலேயும் மணிரத்னம் தோத்து போயிருக்கிறாருங்கிறது ஒண்ணு. அதனால ஒரு ஆர்டரான கதையமைப்பு இல்லை, ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதை இல்லை. அதாவது இந்த படத்தோட முதல் பாதி சு ரொம்ப சுமாராக இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது பாதி பார்த்ததுக்கு பிற்பாடு முதல் பாதி சுவாரஸ்யமா இருக்குது, பரவாயில்லையே முதல் பாதி நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க ரெண்டாவது பாதி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த படத்தோட முதல் பாதி ரொம்ப நல்லா இருக்கும். முதல் பாதியே போர் அடிக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டாவது பாதி பார்த்ததுக்கு பிற்பாடு ஃபர்ஸ்ட் ஹாஃபே பரவாயில்லையேங்கிற கண்ணோட்டத்தை அந்த படம் உருவாகி இருக்குது. ஆரம்பிச்சு அதை எப்படி முடிக்கிறதுன்னு போகாம சிம்பும் உள்ள போட்டு அவங்களுக்குள்ளார அந்த அந்த திரைக்கதை வசனமும் வந்து ஒரு ஒரு ஈர்க்கிற மாதிரியான வசன அமைப்புகள் இல்லை. சொன்னதே திருப்பி சொல்றாங்க, காட்சிகள்ல சொன்னதே திருப்பி சொல்றாங்க, பேசுறதே நிறைய பேசுறாங்க அப்படிங்கிறது அதுல இருக்குது.
அதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, கமல் haasan வந்து திரும்பி வந்துடுறாரு அப்படி இல்லை, சிம்பு இவங்கெல்லாம் வந்து அது கதையை நம்ம சொல்லிடலாம், எல்லாருக்குமே தெரியும். சிம்பு திரும்பி வரமாட்டாருன்னு சிம்புவுக்கு கூட இருக்கிறவங்களுக்கே தெரியுது. ஆனா திரும்பி வந்துருவாருன்னு படம் பார்க்குற நம்ம எல்லாருக்குமே தெரியுது இன்ட்ரோலுக்கு முன்னால. அதில் பாதாளத்துல இமயமலையில மேல இருந்து அவர் சுட்டு சும்மா கூட தள்ளல, மூணு குண்டு வார அவர் உள்ள இறக்கி இமயமலையிலிருந்து கீழே தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறமா அவர் எழுந்து வர்றாரு. எனக்கு தெரியும் அவர் சாக மாட்டார். ஏன்னா புன்னகை மன்னன்லேயே இப்படிதான் மேல இருந்து கீழே தள்ளி அவராக குதிச்சு அதுக்கப்புறமா அவர் வந்து பொழைச்சி வந்துருவார்ல, அதனால இதுலயும் வந்துருவாருன்னு அங்கேயே அங்கேயே வந்து போ மணல் அவ்வளோ குளிர்ல உறைந்து போன இதுல இருந்து அவர் வந்து உயிர் பெற்று வந்து அங்கேருந்து நடந்து வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அவரே வந்து குண்டா இது பண்ணி எல்லாம் எடுத்து பண்றாருன்னா எவ்வளவோ டெவலப் ஆயிட்டானுங்க ரசிகர்கள்.
இல்ல புல்லட்லாம் கையில எடுத்துட்டார்ல. அ, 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 அ.
நீங்க டெவலப் ஆகணும்ல. அதனால அதையெல்லாம் நீங்க வந்து கா வந்து அதை அதை வந்து
அந்த பனிமலையில கூட ஒரு நெருப்பு மூட்டிட்டாரு.
அதுவும் நெருப்பு முட்டிட்டாரு.
அ, அ.
அவன் பனிமொழியிலேயே நெருப்பு முட்டியிருக்கிறார். இந்த பல்வேறு விஷயங்களை ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு, அதாவது என்னன்னா ரொம்ப ஈஸியாக கமல் தப்பிச்சு நகரத்துக்கு வந்துட்டாருங்கிறது ரொம்ப ஈஸியாக நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் உங்ககிட்ட. பெரிய பனி சரிவு வருது பாருங்க, இந்த சரிவுலேயே சறுக்கி கூட அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து அவர் நேபாளத்தை நகரத்துல விழுந்துடுறாருன்னு காமிச்சதெல்லாம் வந்து எந்த வகையான ஒரு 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 படம் பார்க்குறவனை ஒரு இம்ப்ரெஸ் பண்ணவே இல்லை.
சரியோ தப்போ ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் எலி எலிமெண்ட் இருக்கும். அ மணிரத்னம் படத்துல.
ஆமா, எனக்கு இதுல முதன்மையா நான் சொல்ல வேண்டியது முதன்மையான விஷயம்னா, இந்த படத்துல இஸ்லாமிய எதிர்ப்பு இல்லைங்கிறது ரொம்ப முக்கியமானது.
அ.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்றைய சூழல்ல கமல்ஹாசனோட இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட், அவரோட விஸ்வரூபம், மணிரத்னத்தோட இயல்பாக இருக்கிற இஸ்லாமிய எதிர்ப்பெல்லாம் அவங்க வச்சு எடுத்துருவாங்களோன்னு பயம் இருந்தது. அது இல்லைங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சி இந்த படத்துல. ஏன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். சரியா பதினேழு மாதங்களுக்கு முன்னால் நவம்பர் மாதம், போன நவம்பருக்கு முன்னால நவம்பர்ல வந்து அவங்க வந்து ஒரு ப்ரொமோ வெளியிட்டாங்க பதினேழு மாசத்துக்கு முன்னால. அந்த ப்ரொமோவுக்கு இந்த படத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்க நல்லா பார்த்தீங்க, இப்போ அந்த ப்ரொமோ எடுத்து பாருங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்கானிஸ்தானுக்கு நடுவில் நின்றுகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்ல காயல்பட்டினம் ஒரு கேங்ஸ்டார்னு சொல்றதும், இப்பவும் அந்த த தக் லைஃப் லோகோல வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் கட்சிக்கு உரிய வந்து ஒரு பிறை வடிவம், அதுல ஒரு நட்சத்திரமும் இருக்குது. அதிலெல்லாம் வந்து இந்த படத்துல எதுவுமே கன்வே பண்ணல. அப்போ பதினேழு வருஷம் பதினேழு மாசத்துக்கு முன்னால் அந்த படம் தூங்கும் போது அவங்க எடுத்த ஸ்கிரிப்டுக்கும் இன்னைக்கு இவங்க எடுத்திருக்கிற இந்த படத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய மாத்தி எடுத்திருக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது இந்த படம் பார்க்க.
நெறைய கதாபாத்திரங்கள். கதாபாத்திரங்களா அவங்க சரியா பண்ணியிருந்தாங்க. ஆனா, யாரையுமே சரியா யூஸ் பண்ணலையோ அப்படின்னு தோணுது.
ஆமா, இல்ல
சிலம்பரசனா இருக்கலாம், trisha, அபிராமி, நாசர் நெறைய.
இந்த க அந்த திரைக்கதையில வந்து நீங்க எந்த சீனும் எப்போ வேணுமாலும் பார்த்துக்கலாம். அதனால உங்களுக்கு படம் பார்க்கும்போது பாதிக்கப்படாது. திரைக்கதையில ஒரு கதாபாத்திரத்துக்கு இன்னொரு கதாபாத்திரத்துக்கு தொடர்பும், ஒரு காட்சிக்கும் இன்னொரு காட்சிக்குமான தொடர்பு ரொம்ப குறைவா இருக்குது. அவர் ரெண்டு மூணு வசனங்களை மட்டும் கண்டினியூட்டி பார்த்துருக்குறாங்க. அந்த அம்மா இவரோட ஒய்ஃபா வர அபிராமி வந்து நீ யாரு, நீ சொல்லுவியா, என் பேர் நீ யாருன்னு எனக்கு தெரியலன்னு அவங்க சொல்ற வசனத்துக்கும், அதுக்கு பின்னால் அந்த அம்மா ஞாபகத்தெல்லாம் மறந்த போது அங்கே வர பேசுகிற வசனத்துக்கு அந்த கண்டினியூ வசனத்துக்கு தான் பார்த்துருக்குறாங்க தவிர காட்சிக்கு அவங்க பார்க்கல. அது மாதிரி trishaவுக்கும் வந்து ஆரம்பத்தில் வந்து உன் என் பேரை சரியாக சொல்லுங்கன்னு சொன்னால் அவர் தப்பு தப்பாக சொல்லுவார். அப்புறம் அந்த அம்மா கிளைமாக்ஸில் விழுந்து கிடக்கும்போது அதை வந்து கரெக்டாக சொல்கிறாருங்கிற இந்த கண்டினியூட்டி இருக்க தவிர, மற்றபடி காட்சிகளில் ஒரு திரைக்கதையில் ஒரு நேர்த்தியும் ஒரு காட்சிக்கும் இன்னொரு காட்சிக்குமான ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிறதுனால அது சிதைஞ்சு போகுது. அப்போ நீங்கள் தொடர்புபடுத்திருந்தீங்கன்னா ஒவ்வொரு கதாபாத்திரமும் முக்கியமாக இருந்திருக்கும். அதில் வந்து அதனால் முக்கியமாக இல்லாமல் போனதுக்கு அது ஒரு காரணம்.
கமலும் சிம்புவும் சண்டை போடுறாங்க. சண்டை போடுற காட்சி நல்லா தான் இருந்துச்சு.
ஆமாம், போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆ முடிக்கவே இல்ல. ஆ.
கிளைமேக்ஸில் முடிக்கவே மாட்றாங்க. ரொம்ப நேரம் வயசானவரை எவ்வளோ நேரங்க வயசானவரை சண்டை போடுறதுக்கு ஒரு இளைஞருக்கு எவ்வளோ அப்பா வயசு உள்ளவரோட எவ்வளோ நேரங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ அதில் வந்து சிம்பு கொண்டையெல்லாம் போட்டு நிறைய முடித்து முடி வளர்த்துருக்காரு. அது மாதிரி கமல் யார் வளர்க்க சொல்றீங்க? யாரும் ஆகாத ஆள் கமலுக்கு ஐடியா கொடுத்துருக்கு. பாவமாக இருக்குது கமலை பார்க்கும்போது. இந்த படத்தில் அவருக்கு பின்பகுதியில் வந்து தலையை விரிச்சு போட்டுக்கிட்டே இருக்கிற பொசிஷன் பரிதாபம் ஒரு மாதிரி இருக்கார் பார்க்குறதுக்கே. அவர் ப பரிதாபமாக இருக்கிறாரு. அவர் இருக்கிறார். இன்னொரு பக்கத்தில் சிம்புவும் இவரையும் கம்போஸ் பண்ணி காட்டும்போது இன்னும் ரொம்ப பரிதாபமாக தர்றாரு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் குடுமி போட்டு போறாருங்கிறது அந்த காஸ்டியூம் கமல்ஹாசன் கொடுத்த காஸ்டியூம் ரொம்ப பரிதாபம். அவர் மேலே இன்னொரு பரிதாப உணர்வு ஏற்படுத்துது.
இந்தியன் டூக்கு இந்த படம் பரவாயில்ல அப்படின்னு கூட ஒரு இந்தியன் கமெண்ட்.
இந்தியன் டூ வந்து நான் ஓடிடியில் தான் பார்த்தேன். ஒரு பத்து நிமிஷம் தான் பார்த்தேன். அதனால் அது பற்றி நம்ம அதுக்கு மேலே என்னால் அந்த படத்தை பார்க்க முடியல. அதோடு இதை ஒப்பிட முடியாது. ஆனால் இந்த படம் வந்து இவங்க கொடுத்த பில்டப் இருக்குல்ல பயங்கரமாக, அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. உண்மையில் இந்த படத்தை பார்க்கணுங்கிற எண்ணத்தை நம்மளே முதல்ல போய் பார்க்கலாங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தினதுக்கு அந்த கன்னட இனவெறியர்கள் தான் முக்கிய காரணம். உண்மையிலே பெங்களூரில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணாங்களா கன்னட இனவெறியர்கள். அவங்க இல்லைன்னா இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு இந்த ஷோ தீவிரமாக புக் ஆகிருக்குமா என்னன்னு தெரியாது. அதனால கன்னட இனவெறியர்கள் தான் இந்த படத்துக்கான ஒரு சிறப்பான ஓப்பனிங்கை கொடுத்துருக்குறாங்கன்னு தோணுது.
ரஹ்மான் இசையில ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருந்துச்சு.
பாட்டு வரும்போது அந்த பாட்டு வந்து பாட்டுக்கான இசை அது வந்து பார்க்கும்போது உற்சாகமாக இருக்குது. அந்த காட்சி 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 அமைப்புகள் ஒன்றும் பாடல் காட்சி அமைப்புகள் சிறப்பாக இல்லை, சிறப்பாக ஒன்றும் இல்லை அது பார்க்குறது.
ஆனா அது கூட ஃபுல்லா வரல. அ. முழுசா வரல. ஆனா த்ரிஷாவோட கதாபாத்திரம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சோ?
ஆ வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் அருவருப்பாக இருக்குது. நீங்கள் வந்து கமல் வந்து பையனாகவே வளர்க்குறாரு.
அ.
அதுக்கப்புறம் தான் அண்ணன் கூப்பிடுறாரு, அப்பா மகன் மாதிரி சின்ன குழந்தையா இருந்தாலும் எடுத்து வளர்க்குறாரு.
இல்ல அண்ணன் தானே கூப்பிடுறாரு.
அப்பா மகன் உறவு இருக்குது.
இல்ல அதுக்கு தான் தம்பின்னு சொல்லிட்டாரு.
தம்பின்னு அவன் சொல்கிறான், அவன் அண்ணன்னு சொல்கிறான்.
ஆனா தம்பி பண்ற காரியமா இதுன்னு கேக்குறாங்க.
ஆனால் அவர் வந்து மா என் அப்பான்னு கூப்பிடுன்னு தான் அவர் சொல்கிறாருங்கிறதோ, அப்படி ஒரு உறவுல வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரே பெண் கூட உறவு வச்சுக்கிறாங்கங்கிறத வந்து அது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அது சரியா இல்லை. அந்த கேரக்டரை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேர் சொல்லியிருக்கலாம். அப்புறம் அந்த அம்மா ஒரு பெண்ணியம் சார்ந்து பேசுகிறக்கு ஆண்கள் பெண்கள்னாவே உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இப்படி தான் சொல்லுது. சொல்லிட்டு அந்த அம்மா வந்து தன்னைய வந்து நான் சாக்கடை சாக்கடைன்னு சொல்லிக்குது. அப்புறம் ஏன் பெண்ணியம் பேசுதுன்னு தெரியல. நான் சாக்கடை, இந்த சாக்கடை என்ன பண்ண போறீங்கன்னு கமல்கிட்ட பேசும்போது சொல்லி இதே இந்த டைலாக் ஏன் வைக்கிறாங்க? அப்படி ஏங்க பெண்ணியம் பேசுறீங்க? அந்த பெண் வந்து ஒரு மும்பையில் ஒரு விலைமாதராக இருந்து ஒரு கூட்டு வந்து வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்களும் வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் இவன் இந்த சிம்பு அவர் கூட இருக்கிறாருன்னு வந்திருந்த பிற்பாடு அந்த பெண் வந்து இவங்களும் தானே இருக்கிறாங்க, அப்போ சாக்கடைன்னா இவங்களும் தானே சாக்கடைன்னு வரணும். அப்புறம் இவ்வளோ பெண்ணியம் பேசிட்டு கடைசியில் அந்த அம்மா வந்து நான் ஒரு சாக்கடை நான் ஒரு சாக்கடைன்னு சொல்கிறது ஒரு ஆண் எழுதின வசனம் கண்ணோட்டமாக தான் இருக்குது. அது அந்த சாக்கடை சாக்கடைன்னு அந்த அம்மா சொல்கிறத தவிர்த்துருக்கலான்னு தோணுது.
வில்லன்னு ஒருத்தர் இருக்காரு, எனக்கு ஏதாவது வேலை கொடுக்கணுன்ற மாதிரி அவர் ஒரு ரெண்டு இடத்துல
ஏங்க வில்லன் ஒரு மெயின் வில்லனுக்கு இவங்களுக்கு தான் கதை ஆரம்பிக்கும். கதை படுத்ததற்கும் படத்தில் வந்து வில்லன் யாருமே இல்லை, யார் பக்கம் இருந்து இந்த படத்தை வந்து நம்ம பார்ப்பது, யாருக்கு எதிராக பார்க்கறதுங்கிற கேங்ஸ்டார் கதையில் ரொம்ப முக்கியமானது. அதுவே இங்கே அடிபட்டு போச்சு. நீங்கள் ஓப்பனிங்கில் ஒரு பெரிய வில்லன் வர்றாரு, அவர் வர்றாரு, அவர் பழி வாங்குறாரு, ரொம்ப ரொம்ப செயற்கையான காட்சி அமைப்புகள் இருக்குது.
கடைசி வரைக்கும் வராரு.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அப்புறம் போன ஒன்றா வருவோம், இதெல்லாம் நிறைய பா அவர் படத்திலே மணிரத்னம் படத்திலே பார்த்துருக்குறோம்ல, அப்படி தான் ஒரு ஓப்பனிங் இருக்குது. அதில் வந்து கமல் வந்து தொண்ணூற்றி நாலு, அது மணிரத்னம் ஒன்று நினச்சிருக்காரு, பீரியட்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டணும்னு அவர் மண்டையில் யாரும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டாங்க போல இருக்கு. தொண்ணூற்றி நாலில் கலர் படம், கலர் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இவர் தொண்ணூற்றி நாலே பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுறாரு, பெரிய பெரிய பீரியட் படம் மாதிரி. இவரே தொண்ணூற்றி நாலுலாம் படம் எடுத்துட்டார்ல, இவர் நாயகன்லாம் கலர் படம், தளபதிலாம் கலரில் தானே எடுத்துக்கிட்டு இருந்தார். தொண்ணூற்றி நாலு பீரியட்னா அது கலரில் காட்டணும்னு காட்டுறாரு. அந்த கா பிளாக் பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டணும்னு காட்டுறாரு. பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுறதுக்கு பீரியடுங்கிறதுக்காக மட்டும் காமிச்சிருக்க மாட்டாருன்னு தோணுது. இன்னொன்று, பிளாக் அண்ட் ஒயிட்டில் நீங்கள் வந்து அந்த கா காலத்தை காட்டும் போது கலரில் காட்டும் போது நிறைய டீட்டெயில்ஸ் காட்ட வேண்டியிருக்கும். அதை மைனஸ் பண்ணுறதுக்காக கூட ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் காமிச்சா நிறைய டீட்டெயில்ஸ், ஏன்னா அவுட்டோர்லாம் காட்டும்போது நீங்கள் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பிளாக் அண்ட் ஒயிட்னா நீங்கள் அதை பிளர் ஆகிடும்ல, ப படம் தெரியாது, அப்படி கூட அதை வச்சிருக்கலாங்கிறது ஒன்று.
ஆனா கேங்ஸ்டர்ன்னும் போது ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு எலிமெண்ட், ஒரு நோக்கம் இருக்கும் இதுக்காக அப்படின்னு.
அதான் வில்லன், அதான் அந்த வில்லன் வரான்ல ஓப்பனிங்கில், அந்த நாயகனில் வந்த மாதிரி தளபதியில் வந்த மாதிரி வில்லன் வராரு. கமல் வந்து தொண்ணூறுகளில் உள்ள ஒரு மாதிரி அவர் ப்ளீச் பண்ணியிருக்கிறாங்க பிளாக் அண்ட் ஒயிட்டில். அந்த மாதிரி சின்ன வயசில் வராரு. அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு போகிறாரு. ஒரு பாய் நாயகனில் kamal haasan எடுத்து வளர்த்தா மாதிரி இதில் இந்த நாயக்கர் அப்படின்னு இவங்க பேர் வச்சது கூட வேலு நாயக்கரோட ரிலேட் பண்ணி கூட வச்சிருக்கலாம். இவர் கூப்பிட்டு போய் இது இவர் கூப்பிட்டு போய் அந்த பையனை வளர்க்குறாரு, இப்படிலாம் வருது. அவன் தான் மெயின் வில்லன் வருதான். அதுக்கப்புறம் இவங்க கூட இருந்தவனை பண்ணிடுறான் பிறகு போகுதுன்னு அது வரைக்கும் வில்லன் அவன் தான் பண்ணுது. அதுக்கப்புறம் இவங்களே வில்லனாக மாறிடுறாங்க ஒவ்வொன்றும் போது அது படுத்து போகுது. அப்போ இவங்களே வில்லனாக மாறிடுறாங்க இவங்க. அது வந்து ஒரு ஒரு அதில் ஒரு ஒரு சஸ்பென்ஸும் இல்லை, எதிர்பாராத விதமாக இவங்க வில்லனாக இருப்பாங்கங்கிறதுல ஒவ்வொரு காட்சியிலையுமே அது தெரியும். இவரே முன்னாலேயே சொல்றாரு, நீ என் கூட இருக்கும்போது எங்கே போன அப்படின்னு சிம்புவை பார்த்து சந்தேகப்படும் போது அது உடஞ்சி போகுது. நான் கூட தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் மாறுறாருங்கிறது வந்து மெயின் வில்லனை விட்டுட்டு இவங்க கூட இருக்கிறவங்களே வில்லனா மாத்துறதுல ஒரு சஸ்பென்ஸ் கூட இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக அது இருக்கிறது வந்து படம் சுவாரஸ்யம் இல்லாமல் போனதுக்கு ஒரு காரணம். யாரை யார் பழி வாங்குறாங்கன்னும் போது நீங்கள் எம்ஜிஆர் படமாக இருந்தால் கூட ஒருத்தனை வந்து குத்துறாங்க, அல்லது ஏதோ ஒரு படத்தில் ரொம்ப கொடூரமாக ஒருத்தனை வந்து கத்தியில் கதாநாயகன் குத்துறான்னு வச்சுக்கிங்க, ஒரு கேங்ஸ்டார் படத்துலேயே ஒரு கொடூரமான வில்லனை படம் பார்க்குறவங்க கத்தியில் குத்துறத ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் விடாதீங்க அவனை குத்துங்க அப்படின்னு அது குத்துறதை நியாயப்படுத்துகிற கண்ணோட்டம் வரும்ல, அது கூட இதில் இல்லை.
அதனால் வந்து நம்ம யாரோட ஆதரவாக இருந்து படத்தை பார்க்குறது, யாருக்கு எதிராக பார்க்குறதுங்கிறத முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கன்வே பண்ணதுனால அந்த சுவாரஸ்யம் குறைஞ்சு போனதுக்கு ரொம்ப
ஒரு அண்ணன் தங்கை சென்டிமெண்ட் இருந்ததுல்ல.
ஆமாம், அதுதான் ஆரம்பமாக இருக்குது. எப்படியாவது அவங்க அப்பாவை குழிக்குள்ளே தள்ளிட்டு நான் எப்படியாவது ஃபோட்டோ வாங்கி ஜோபியில் சொருகும் போதே சொல்கிறார், நான் எப்படியாவது உன் தங்கச்சியோட சேர்த்து வைப்பேன்னு. அது கிளைமேக்ஸில் ஞாபகம் வந்து அதை கொண்டாந்து சிங்க் பண்ணுறாங்கங்கிறது அது ஒன்று மட்டும்தான் சேருது. அது கூட உங்களுக்கு எமோஷனல் ஆகலையே. அந்த பொண்ணு, அந்த லேடி பெர்ஃபார்மன்ஸு அவங்க பேச பேசும்போது உங்களுக்கு தோணுதே தவிர இவங்க ஒன்று சேர்ந்துடணும் எப்படியாவது இருந்துடணும்னு தோன்றது அவங்களுக்கு தோணலை.
கனெக்ட் ஆகல. ஆ.
அதுக்கப்புறம் பாசமலர் மாதிரி சிவாஜி கணேசனுக்கு முடிந்த கதையாக சிம்புக்கு முடிஞ்சது. இதில் வந்து கடைசி வரைக்கும் கமலஹாசனை அதனால் இமயமலையில தள்ளினாலும் ஏரோப்ளேன்லேருந்து விழுந்தாலும் அந்த படத்தில் அவரை ஒன்றும் பண்ண முடியாது
இல்ல யமனுக்கும் எனக்கும் ஒரு இது இருக்குன்னுலாம் சொல்றாருல.
இருக்குன்னுலாம் சொல்கிறாரு. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து கமல் மற்றும் மணிரத்னம் பற்றியான ஒரு பரிதாப உணர்ச்சி தான். ரெண்டு முதியவர்களும் இந்த படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருக்கிறாங்க. இன்றைய இளைஞர்களுக்கு போட்டியாக எடுக்கணும்னு நினச்சி நிறைய இடங்கள்ல அவங்க படம் மாதிரியும் இல்லாமல் இன்னைக்கான ட்ரெண்டில் அந்த படம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பரிதாபமாக தான் தோணுது படம் பார்க்கும்போது.
கடைசியா ஒரு விவசாயியா மாறிட்டாரு.
ஆமாம், அந்த விவசாயியை கூட வந்து டே சக்திவேல் அப்படின்னு கூப்பிடணும்னு சொல்லும்போது டே சக்திவேல்னு கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லும்போது தியேட்டர்லேருந்து ஒருத்தன் கூப்பிட்றான் டே சக்தி ஒருத்தன் முன்னால் அப்படின்னு அதை முடியுது. இயற்கை விவசாயியாக மாறி முடிகிறாருன்னு. அதில் வந்து கமல் வந்து இப்போவும் ஆள் பார்க்க நல்லா தான் இருக்கிறாரு. யாரை திட்டமிட்டு அவர் முடி வளர்த்து குடுமியெல்லாம் போட்டு ரொம்ப பரிதாபமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க படத்தில். இதில் வந்து இஸ்லாமியர் வெறுப்பு இந்த படத்தில் இல்லை, ஒரு இஸ்லாமிய வில்லனாக கூட யாரும் போடலை அப்படிங்கிறது ஒன்று. நான் சொன்ன மாதிரி அந்த பதினேழு மாதத்துக்கு முன்னால் வெளியிட்ட அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதா தோணுது. இந்த படத்தை டைட்டில் போடுறதுக்கு முன்னால் kamal haasan பற்றியான ஒரு ப்ரொமோ மாதிரி போடுறாங்கல்ல, பல்வேறு படங்களில் வந்தது. இந்த படத்தில் வந்த மாதிரி காட்சியில் கூட பார்த்தீங்கன்னா அதில் தொப்பி போட்ட ஒரு முஸ்லீம் வந்து ரோட்டில் சண்டை போடுற மாதிரி ஒரு காட்சி கட்டாயி போது, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க ஓப்பனிங்கில். அப்போ ஓப்பனிங்கில் அது மாதிரி ஏதோ கண்டென்ட், ஆனால் படத்தில் எங்கேயுமே தொப்பி போட்ட முஸ்லீம் எங்கேயுமே வரல. ஆனால் இந்த படத்தை பற்றியான முதல்ல போடும் கமல் பற்றி போடும்போது இந்த படத்தோட கிளிப்பிங்ஸாக அதில் வர்ற ஒரு காட்சியில் ஒரு ஒரு ரோட்டில் கலவரம் செய்கிறதுல ஒரு தொப்பி போட்ட முஸ்லீம் ஒருத்தர் வந்து போகிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு செகண்டில் ஒரு சீன் வந்து போதும் செய்து. அப்போ நான் சொன்ன மாதிரி அவங்க பதினேழு மாதத்துக்கு முன்னால் பண்ண ஸ்கிரிப்டுக்கும் இந்த படத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதா தோணுது. ஆனால் கமல்ஹாசனுக்கு ஒரு சின்ன ஆறுதலாக அவர் இந்த படத்தில் ஒரு வசனம் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? சிம்பு கிட்ட வந்து இந்த ஊர் அப்படிரா, என்னைய அதாவது என்னை நீ கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியான்னு கேட்குறாருல அப்பனையே. நான் அவன் சந்தேகப்படலடா, இந்த ஊர் அப்படி, டெல்லியில் இருக்கிறோம் நம்ம, டெல்லியில் அப்படி தான் பண்ணிப்பாங்க, ஆண்டவங்க முகலாயர்கள் ஆண்டாங்கல்ல, அப்பனே கொல்றது மகனே கொல்றதுங்கிறது அந்த ரொம்ப சாதாரண விஷயம்னு ஒரு வசனத்தை மட்டும் அந்த இடையில பேசிட்டு போனார் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆறுதல் கமலுக்கு அந்த வசனத்தில் இருந்திருக்குன்னு தோணுது. அது ஒன்று தான் அந்த படத்தில் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக பேச வேண்டாம். சொத்துக்காக பெத்த அப்பனே எல்லாரையும் தான் போடுறாங்க, பார்த்துருக்குறோம். ஒன்றும் தெரியாத பாவமாக இருந்த நம்ம ஊரில் சங்கர்ராமன், ஒன்றும் தெரியாத காஞ்சிபுரத்தில் சங்கர்ராமன் ஐயரை கூட அந்த அதிகாரத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஒரே சமூகத்திற்கு போட்டுட்டாங்கன்னு கூட ஒரு பிரச்சனை ஓடுச்சு.